Usilampatti அருகே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு துவக்கப் பள்ளியில் கல்வியை பயிற்றுவித்த தலைமை ஆசிரியருக்கு அவர் ஓய்வின் போது தாய் வீட்டு சீதனமாக பல்வேறு பொருட்களை வழங்கி பிரியா விடை கொடுத்து அனுப்பிய கிராம மக்களின் பிரிவு உபச்சார விழா நிகழ்ச்சியை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சின்ன குரவடி கிராமத்தில் அமைந்துள்ளது அரசு துவக்கப்பள்ளி. இந்த பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தவர் வடுகப்பட்டியைச் சேர்ந்த செல்வ சிரோன்மணி. ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள இந்த துவக்க பள்ளிக்கு வந்த நாள் முதல் பல்வேறு வகையிலும் மாணவ மாணவிகளின் கல்வி தரத்தையும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்க வைத்து அவர்களின் தனித்திறமையையும் உருவாக்கிய இந்த தலைமை ஆசிரியர் மாணவ மாணவிகள் ஐந்தாம் வகுப்பை கடந்து சென்றாலும் அவர்களின் கல்வித்திறன், அவர்களின் செயல்பாடுகளை அவ்வப்போது கண்காணித்து அவர்களின் வளர்ச்சிக்கு உதவியாகதாக கூறப்படுகின்றது. இதனால் இந்த அரசு பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் இன்று மருத்துவர்களாகவும் பொறியாளர்களாகவும் அரசு பணிகள் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் இருந்து வருவதாக கூறப்படுகின்றது. இங்கு ஐந்தாம் வகுப்பு வரை பயின்றுவிட்டு செல்லும் மாணவ மாணவிகள் மேல் படிப்புக்காக வைக்கும் அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெறுவதால் எந்த தடையுமின்றி மாணவ மாணவிகளை மேல் படிப்பிற்காக சேர்த்துக் கொள்ளும் அளவு அறிவுத்திறனை வளர்ப்பதில் வல்லமை கொண்ட ஆசிரியராக திகழ்ந்ததாக கூறப்படுகின்றது. மாணவ மாணவிகள் மட்டுமல்லாது கிராமத்தில் உள்ள பொதுமக்களின் அன்பையும் பெற்று பள்ளி கட்டிட வளர்ச்சி, பள்ளிக்கான உபகரணங்களின் வளர்ச்சிகள் என பலவற்றையும் பெற்றுக் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய இந்த தலைமை ஆசிரியர் செல்வ சிரோன்மணி இன்று முதல் பணி நிறைவு செய்வதை அறிந்த கிராம மக்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தும் வண்ணம் மாலை கிரீடம் அணிவித்து தாய் வீட்டு சீதனமாக சீர் செய்வதை போன்று அண்டா, பித்தளை பானை என பல்வேறு பரிசுகளை கிராமத்தின் சார்பாக ஊர்வலமாக எடுத்து வந்து வழங்கினர். தொடர்ந்து மேலதாளத்துடன் கிராமத்தில் உள்ள முக்கிய திருத்தலங்களுக்கு அழைத்துச் சென்று சிறப்பு பூஜைகள் செய்து அவரது நினைவாக மரக்கன்றுகளையும் நடவைத்து தலைமை ஆசிரியருக்கு பிரியா விடை கொடுத்து அனுப்பிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
என்னுடைய பெயர் சா. சத்தியசீலன். நான் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாரம் செல்லம்பட்டி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி சின்ன குரவடியில் உதவி ஆசிரியராக இருபது ஆண்டுகள் பணியாற்றி புரிந்து வருகிறேன். இன்று எங்களுடைய தலைமை ஆசிரியர் திருமதி தா. செல்வ சிரோன்மணி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா. இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவில் எங்கள் ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் இந்நாள் மாணவர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகள், ஊராட்சி மன்ற தலைவர், முன்னாள் இந்நாள் தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பணி நிறைவு பாராட்டு விழாவை தங்களுடைய இல்ல விழா போல் சிறப்பாக அனைவரும் பங்கு பெற்று எங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு தாய் வீட்டு சீதனம் சீதனம் எங்கள் பகுதிகளில் பெண் குழந்தைகளுக்கு தாய் வீட்டு சீதனமாக சீர் செய்வார்கள். அதே போன்று எங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தாய் வீட்டு சீதனமாக அனைத்து சீர்வரிசைகளும் செய்து அவர்களை ஊர்வலமாக அழைத்து சென்று அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் அவர்களுடைய கடவுளுடைய ஆசியை பெற வைத்து ஒரு மரக்கன்று ஒன்று நட வைத்து அவர்களுடைய கல்வி பணிக்கு ஒரு சிறந்த அங்கீகாரம் என்று எங்களுக்கு அளித்துள்ளார்கள். இதே போன்று எங்களுடைய சக ஆசிரியர்களுக்கும்.